Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா கிழங்குகள் ஐட்டம் தாங்க. அதை எப்படி நம்ம நடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு என்ன சொல்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு அது மாதிரி செய்ய முடியும். அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். நான் வந்து கருணைக்கிழங்கு, மஞ்சள், ஒரு பூலாங்கிழங்குன்னு ஒரு மூணு வெரைட்டியான கிழங்கை வந்து உங்களுக்கு நட்டு காட்டுறேங்க. இதே மாதிரியே உங்கள்கிட்ட எத்தனை வெரைட்டி இருந்தாலும் இது மாதிரி நடவு செய்யலாங்க. நான் ஆல்ரெடி நிழலில் போட்டு வச்சதுனால தானாகவே ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ அளவுக்கு க்ரோத் வந்திருக்குங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நான் எடுத்து வைக்கலாம். டேரெக்டாகவே நான் நடவு செய்யலாம். எந்த க்ரோ பேக்கில் வைக்கிறேனோ அதுலேயே நான் டேரெக்டாக எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை லைட்டாக தான் க்ரோத் வந்திருக்கு, நல்லா க்ரோத் வரட்டும் அப்படின்னா நீங்கள் இந்த வைகாசி பட்டத்தில் நம்ம கிழங்குகள் நடக்கூடிய பட்டங்க, பதமான பட்டம் இப்போ வச்சிங்கன்னா பத்து மாதம் பதினோரு மாதத்தில் உங்களுக்கு தை மாதம் ஓரளவுக்கு அறுவடைக்கு கொஞ்சம் வரும். அதுக்கப்புறம் அந்த பதினொன்றாவது மாதத்துலேயும் நீங்கள் அறுவடை பண்ணலாங்க. மேக்ஸிமம் ஒரு பத்து மாதத்துலேயே நீங்கள் கிழங்குகள் அறுவடை பண்ணுறதை பார்க்கலாம். அப்போ நீங்கள் எப்போ வைக்கணும் அப்படின்னா இந்த வைகாசி பட்டத்தில் வைக்கலாங்க. வைகாசி பட்டம் இன்னும் வரல, அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கிழங்குகளில் வந்து இப்போயே நாற்றுகள் மாதிரி எடுத்து வைக்கலாம். அது எப்படி நாற்றுகள் வைக்கலாம் அப்படிங்கிறத எப்படி முளைக்க போட்டு அதை ரெடி பண்ணி வைக்கலாம், க்ரோ பேக்கில் எடுத்து வைக்கிற அளவுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கோகோ பீட் இருந்தாலும் வெறும் கோகோ பீட் எடுத்துக்கலாம். இல்லை அந்த கோகோ பீட்டோட கொஞ்சம் செம்மண், இல்லை நீங்கள் ஆல்ரெடி maadithottam போட்டு அந்த மண்ணெல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்து ஒரு இது மாதிரி அகலமான டப்பா இல்லை ஒரு தொட்டி அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாங்க. அது மாதிரி அந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு மண் போட்டால் போதுங்க. ஒரு அரை அடி அளவுக்கு இருந்தால் அது மாதிரி தொட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கிழங்குகள் பாருங்கள், நல்லா குருத்து வந்திருக்குது. குருத்து வந்த கிழங்கை திருப்பி வச்சோம்னா சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக க்ரோத் க்ரோத் ஆகி வந்துருங்க. நமக்கு ஃபிஃப்டீன் டேஸ் அந்த வைகாசி ஒரு டென்னு ஒரு ஃபிஃப்டீன் டேஸு டுவெண்ட்டி டேஸ் எப்படியோ வைகாசிக்குள்ளே நம்ம க்ரோ பேக்கில் எடுத்து வைக்கிற மாதிரி வச்சா போதுங்க. குருத்து வந்ததையே திருப்பி மண்ணில் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆயிருங்க. அதனால் நான் அந்த அதிகமாக குருத்து வந்து முளைச்சிருக்கிறத எடுத்து எடுத்து வச்சுட்டு குருத்து இல்லாமல் சின்னதாக முட்டி இருக்கிறத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸாக இப்போ காட்டுறேன். நான் வந்து டேரெக்டாகவே எடுத்து வச்சிடலாம், ஏன்னா அது கொஞ்சம் வளர்ந்துருக்குது. அதே பாருங்க, இப்போ மஞ்சளும் பாருங்கள், லைட்டாக அப்படியே குருத்து மாதிரி அந்த ஒயிட்டாக அந்த முளைப்பு திறன் இருக்கும். இப்படி முளைச்சிருந்துச்சு அப்படின்னா அது மாதிரி சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எடுத்து நேராக தான் வச்சு அந்த குருத்து மேலே இருக்குது அப்படின்னு நடக்கூடாதுங்க. எந்த கிழங்குகள் ஐட்டமாக இருந்தாலும் எப்படி குருத்து இருந்தாலும் நீங்கள் அதை அப்படியே ஸ்லீப்பிங் மாதிரி படுக்க போட்டு நீங்கள் பண்ணை போட்டு மூடலாங்க. அது தன்னால் ஆட்டோமேட்டிக்காக குருத்து வந்து நல்லா முளைச்சி நேராகவே உங்களுக்கு வருங்க. நான் வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். அதனால் கிழங்குகள் எது வேணுமாலும் இப்படி பதிய போடும்போது நீங்கள் மண்ணுக்குள்ளே அப்படியே போட்டு லைட்டாக அப்படியே படுக்க போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா க்ரோத் ஆகுங்க.
அது மாதிரி இப்போ கிழங்குகள் ரெண்டு மூணு கிளையாக இருக்குது, நான் கட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கிழங்குகளை கட் பண்ணிடணும். இப்போயே கட் பண்ணிவிட்டு ஒரு நாள் விடலாம். அந்த ஏன் அப்படின்னா அந்த ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கணும். ஈரத்தன் வெயிலில் வச்சிடக்கூடாது, நிழல்லையே அந்த ஈரத்தன்மை இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு ஃபங்கஸ் மாதிரி, அதாவது கொஞ்சம் அழுகுன மாதிரி வெள்ளையாக பூக்கும், பூத்த மாதிரி இருக்குங்க. அது இல்லாமல் இருக்கிறதுனால தான் நம்ம மஞ்சள்லையோ எந்த கிழங்க நீங்கள் மூணா நாளாக பெரிய கிழங்கா வாங்கியிருப்பீங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் முளைப்பு திறன் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சிடணும். முளைப்பு இல்லாமே சும்மா பீஸ் போடுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது. எங்கெங்கே முளைப்பு திறன் முளைச்சி இருக்குதோ முட்டி இருக்கும், அப்படி பச்சையாக குருத்து வந்த மாதிரி இருந்ததுன்னா அதை பார்ட்டு பார்ட்டாக கட் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு இல்லை ஒரு கிழங்கு பெருசாக இருக்குன்னு போட்டுக்கிட்டு கட் பண்ணக்கூடாது. அந்த குருத்து வரதை பார்த்து நீங்கள் கட் பண்ணி ஒரு நாள் அந்த இதை காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து இது மாதிரி படுக்கை போட்டு மண்ணை போட்டு மூடிடணுங்க. அதனால் செம்மண் அதிகமாக போட்டு மூடக்கூடாது. நல்லா உதிரி மாவாக இருக்கிறதா, அதாவது உதிரி மண்ணாக பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டு சேர்க்கலாங்க. ரோ வெறும் கோகோ பீட்டு போட்டாலும் போடலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் தண்ணி விட்டு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. விட்டுட்டிங்கன்னா காஞ்சி போயிடுது. அதனால் நீங்கள் கோகோ பீட்டோட கொஞ்சம் செம்மண் சேர்த்துக்கலாம். இப்போ கோகோ பீட்டு வந்து இப்போ ஒரு டப்பா சேர்க்குறீங்கன்னா செம்மண் ஆஃப் போடலாம், மாட்டு எருவும் ஒரு ஆஃப் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாம். எந்த மண்ணில் வச்சாலும் வருங்க. இது பாருங்கள், இது மேலே குருத்து இருக்கிறதுனால நான் இது மாதிரி கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு மறுபடியும். இது மாதிரி குருத்து வந்த பகுதியை கட் பண்ணி வைக்கும் போதே இப்போல்லாம் எடுத்து வச்சிடணுங்க. இல்லை அப்படியே கிழங்கு வைப்போம், வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம எந்த இதெல்லாம் குருத்து வருதோ அதை பார்த்து கட் பண்ணி எடுத்து வைக்கலான்னா அப்படி வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா அதை எடுத்தது கட் பண்ணிவிட்டு நம்ம உடனே வைக்கணும். அதை தூக்கி நம்ம வெயிலில் வச்சோம்னா ஏற்கனவே வளர்ந்தது வந்து காஞ்சி போயிடும், அதனால் அழுகி போயிடும், வேரும் விட்டுருங்க. நீங்கள் இப்போ வைக்கும்போதே எப்படியெல்லாம் கட் பண்ணணுமோ கட் பண்ணி வச்சுட்டா உடனே அதை எடுத்து நாளைக்கு நடவு செய்யும்போது அப்படியே டேரெக்டாக எடுத்து வச்சிடலாம். அதனால் எந்த டேரெக்ஷனில் எப்படி கட் பண்ணணுமோ கட் பண்ணி இது மாதிரி நடவு பண்ணிக்கணுங்க. இது மாதிரி வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் லைட்டாக தண்ணி தெளித்தா போதுங்க. அதுக்கு மேலே லைட்டாகவும் மண் போட்டு இது மாதிரி வச்சிடலாம். நிழலான இடத்துல வச்சிடணும், காத்தோட்டமாகவும் இருக்கணுங்க. கப்புன்னு போட்டு வச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த மே ஈரம் காய காய நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே வந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பாஞ்சு இருபது நாள் ஆகும், ஸ்லோவாக தான் வரும். ஆல்ரெடி குருத்து உள்ளது பார்த்திங்கன்னா சீக்கிரம் முளைச்சி வந்துடும். அந்த குருத்து இல்லாமல் அப்படியே வெறும் கிழங்கா போட்டது வந்து கொஞ்சம் நாள் ஆகுங்க. நம்ம தோட்டத்து சைட்லாம் வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுங்க ஃபுல்லாக. அந்த ஒரு தோட்டம் வச்சோம்னா அது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி மேலே வெளியே வர்றதுக்கு. யாரெல்லாம் maadithottam ஆரம்பிக்கலான்னு இருக்கிறீங்க எல்லாமே எப்படி பாட்டிங் மிக்ஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க, பார்க்காதீங்க போய் பாருங்கள். மறுபடியும் கிழங்குகள் எப்படி நடவு செய்கிறதுன்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே இப்பயே நடுங்க. நட்டால் தான் வைகாசி மாதம் முடியிறங்காட்டி நம்ம எடுத்து வச்சாதான் நமக்கு பத்து மாதத்தில் நல்ல கிழங்குகள் அறுவடை பண்ணலாங்க. நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்கள், சூப்பராக க்ரோத் ஆகுங்க. நானும் இது மாதிரி தான் பண்ணுவேன். இல்லை நான் வேறு மெத்தேடில் பண்ணுவேன் எனக்கு சூப்பராக வரும்னாலும் ஓகேங்க, உங்கள் மெத்தேட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் இந்த மாதத்துலேயே பண்ணுங்கள்.
அப்புறம் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருக்கிறீங்க, இப்போ தான் புதுசாக பார்க்குறோம் அப்படின்னா நாங்கள் already part one, part two, part த்ரீன்னு ஒரு நாலு வீடியோ போட்டிருப்பாங்க, அதை போய் பாருங்கள். நாங்கள் இலவசமாக நாட்டு ரக கத்திரி, மிளகாய், பூக்கள் விதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஆல்ரெடி கொடுத்தோம். இப்போ இன்னுமே மே மாதம் லாஸ்ட் வீக்கில் கொடுக்கலான்னு இருக்கோம். உங்களுக்கு தேவை வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுள் ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதை போய் பாருங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பும் கொடுக்குறேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஹாய்ன்னு போட்டு நியூ சப்ஸ்கிரைபர்னு போட்டிங்கன்னா நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோங்க. உங்களுக்கு என்னென்ன ரகம் வேணும், நாங்கள் எங்கள்கிட்ட என்னென்னலாம் இருக்குதுன்னு நான் ஃபைனலாக வாட்ஸ்அப் குரூப்பில் லிஸ்ட்டு கொடுக்குறேங்க. அது எது எது தேவைப்படும் தேவையில்லைன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா லாஸ்ட்டில் வாங்கிக்கலாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி வருங்க, ஒன் ஃபிஃப்டி. ஆனால் விதைகள்லாம் வந்து இலவசந்தாங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு ஒரிஜினலாகவே நானே விதைகள் சேகரித்து பாக்கெட் போட்டு உங்களுக்கு அனுப்புகிறேங்க. மற்ற வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நமக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க பல விதைகள். ஆனால் வந்தால் தான் ஃபைனலாக என்னென்ன விதைகள்னு நான் லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு காட்ட முடியுங்க. இந்த ஆஃபரை விட்டுறாதீங்க. Okay, bye, thank you.